இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்வரி இனியாவுக்கு எல்லா பிரச்சனையையும் தாங்குகிற சக்தியையும் தைரியத்தையும் கொடுக்க சொல்லி கடவுள்கிட்ட வந்து கேட்கிறார். இதனை தொடர்ந்து இனியாவை பார்த்து ஈஸ்வரி அழுது கொண்டிருக்கிறார். அதை பார்த்த கோபி, ஏன் அம்மா குழந்தை மாதிரி அழுது கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மேலும் நீங்கள் தைரியமாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறார். பிறகு எழில் ஈஸ்வரியை பார்த்து இனியாவுக்கு டிவோர்ஸ் கிடைச்சால் வந்து அவள் சரியாகிடுவாள்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து வந்து கோபி இனியாவை வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டி கொண்டு போகிறார். பிறகு கோபி காரில் போகும்போது இனியாவை பார்த்து சுதாகரோட குடும்பம் கதைக்க ட்ரை பண்ணாலும் கதைக்க வேணாம்னு சொல்கிறார். அதை அடுத்து எழில், நானா ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன், ஆனால் அவங்க ஏதாவது செய்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்கிறார். பிறகு கோர்ட்டில் வந்து ஜட்ஜி இனியாவோட வாழ்க்கையை பார்த்துட்டு ரெண்டு மாசத்துல டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு எதுக்காக வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து பாக்கியா இனியாவை பார்த்து எதை பற்றியும் நீ வந்து யோசிக்காமல் அமைதியாயிருன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து சுதாகர் பாக்கியா கிட்ட வந்து டிவோர்ஸ் பற்றி வந்து கதைக்கிறார். பிறகு நீதி சினியா கிட்ட வந்து நினைச்ச மாதிரியே டிவோர்ஸுக்கு எல்லா வேலையும் செய்து முடிச்சிட்டான்னு சொல்கிறார். மேலும் டிவோர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போறான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா அதை தெரிஞ்சுக்கொண்டு நீ என்ன பண்ண போறான்னு சொல்லி சொல்கிறார். பிறகு நீதி டிவோர்ஸ் ஆன பிறகு ஆகாஷோட போய் இருக்க போறியான்னு சொல்லி கேட்கிறார். இதை பார்த்த பாக்கியா இனியா கிட்ட வந்து நீதிசை தள்ளி போக சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.